தலைநகர் டெல்லியில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக இருபத்தி நான்கு ரயில்கள் காலதாமதத்துடன் டெல்லியை வந்தடையும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக வட மாநிலங்களில் அதிக அளவிலான பனிப்பொழிவு நிலவி வருகிறது. குறிப்பாக தலைநகர் டெல்லி, பஞ்சாப், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் பனிப்பொழிவு கடுமையாக உள்ளது. டெல்லியில் நேற்று குறைந்தபட்ச வெப்பநிலை ஏழு புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸாக பதிவானது. அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் குளிரின் தாக்கம் அதிகமாக உள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உடலை வாட்டி வதைக்கும் கடும் குளிரிலிருந்து மக்கள் தங்களை காத்துக்கொள்ள சாலையோரங்களில் தீமூட்டி குளிர் காய்கின்றனர். மேலும் சாலையோரங்களில் வசிக்கும் மக்களுக்கு ஆங்காங்கே கூடாரங்கள் அமைக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குளிரின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் வாகனங்கள் இயக்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலைகள் முழுவதும் பனிமூட்டம் சூழ்ந்துள்ளதால் வாகனங்கள் பகல் நேரங்களிலும் முகப்பு விளக்கை ஒளிர விட்டபடி செல்கின்றன. இந்நிலையில் தலைநகர் டெல்லியில் கடும் பனிப்பொழிவு நிலவுவதால் இருபத்தி நான்கு ரயில்கள் காலதாமதத்துடன் இன்று டெல்லியை வந்தடையும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இருந்து டெல்லிக்கு வரக்கூடிய ரயில் சேவையிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து டெல்லி செல்லும் இரண்டு விரைவு ரயில்கள் ஹைதராபாத், பெங்களூரு, புவனேஸ்வர், செகந்திராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து டெல்லி செல்லக்கூடிய விரைவு ரயில்களின் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது.